மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே மாதானம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி கடைவெள்ளி அன்று நடைபெறும் தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இவ்வாண்டும் தீமிதி திருவிழா கடைவெள்ளி அன்று பக்தர்களின் பேராதரவோடு சிறப்பாக நடந்து நிறைவுற்றது. இந்த பதிவில் ஆலயத்தின் வடக்கே இருந்து தெற்கு நோக்கியும் மீண்டும் தெற்கிலிருந்து ஆலயத்தை நோக்கியும் வந்தபோதிருந்த காட்சிகளை பதிவு செய்துள்ளது. இதற்கிடையே அளக்குடி சன்மார்க்க சங்கம் வழங்கிய அன்னதானத்தையும் பதிவு செய்து இறுதியில் திரண்டு வந்து நேர்த்திக்கடன் செலுத்திய தீமிதி நிகழ்வையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தீமிதி பெருவிழா அன்று காலையில் அருள்மிகு மாரியம்மனுக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடந்தது. இதனைத் தொடர்ந்து அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. மாலையில் காப்பு கட்டி கொண்ட சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அருகில் உள்ள புதுமண்ணியாற்றில் நீராடி காவடி, கரகம், பால்குடம் எடுத்து வந்து அம்மன் கோயில் அருகே உள்ள தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். முன்னதாக தீக்குண்டத்தில் பால் ஊற்றி தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தீமிதி நிகழ்வை தொடங்கி வைத்தார். விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் இருபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்திருந்து அம்மனை வழிபாடு செய்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை மயிலாடுதுறை மாவட்ட ஏடிஎஸ்பி சுரேஷ் தலைமையில் சீர்காழி, புதுப்பட்டினம் மற்றும் ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலைய போலீசார் செய்திருந்தனர். விழாவில் அப்பாடி திருஞான சுந்தரின் ஆன்மீக சொற்பொழிவும் அளக்குடி வள்ளலார் மன்றம் சார்பில் திருவிழாவுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. தீமிதி திருவிழா ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் நடராஜன் மற்றும் விழா குழுவினர், கிராம மக்கள் செய்திருந்தனர். இந்த தீமிதி திருவிழாவில் அளக்குடி சன்மார்க்க சங்கம் ஆயிரக்கணக்கானோருக்கு திருமண விருந்து போன்று உணவு வழங்கி மிக பெரும் சேவை பணியாற்றியது. மாதானம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய ஆடி கடைவெள்ளி தீமிதி திருவிழாவில் காலை ஏழு முதல் இரவு ஒன்பது மணி வரை கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அளக்குடி சன்மார்க்க சங்கம் சார்பில் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு அன்னம் பாலிப்பு விழா வெள்ளி விழாவாக அளக்குடி சன்மார்க்க சங்க தலைவர் கலியபெருமாள் தலைமையில் குழந்தை தொழிலதிபர் கந்தசாமி முன்னிலையில் நடைபெற்றது. மூத்த சன்மார்க்க தொண்டர் உத்தம சோழமங்கலம் பழனிவேல் வள்ளலார் சன்மார்க்கம் சங்க கொடியை ஏற்றி வைத்து அன்னதானத்தை தொடங்கி ஆசியுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அளக்குடி சன்மார்க்க சங்க செயலாளர் யு செல்வகுமாருக்கு கடலூர் வள்ளலார் தொண்டு மையம் சார்பில் அதன் நிர்வாகி ராஜதுரை, நிர்வா நிர்வாக இயக்குனர் ராணி ஆகியோர் அன்னதான செம்மல் விருதை வழங்கினர்.
இதில் கொள்ளிடம் ஒன்றிய முன்னாள் சேர்மன் ஜெயராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சன்மார்க்க சங்க பொருளாளர் நடராஜன் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இனி தீமிதி நிகழ்வை பார்க்கலாம்.
இவர் வேறு இடையில மடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கிறார்.
எந்த குறைகளும் வரக்கூடாது, அம்மன் பார்த்துப்பா என்று சொல்லியிருக்கிறார்கள். நிறைந்த மனசுக்காரி நீதாண்டி, உன்னை நினைச்சு புட்டா கெடுதல் யாவும் பறந்து ஓடி என்று சொல்லக்கூடிய மஞ்சள் நிறத்தவளாய் கொஞ்சம் முகத்தவளாய் தஞ்சம் புகுந்தவருக்கு பஞ்சமில்லை என வாரி கொடுக்கும் எல்லோரும் அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இளைஞர்கள் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள், பிரசாதம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் மன நிறைவோடு இந்த திரு
இந்த சந்தோஷமான நேரத்தில் ஒரு பெத்த அம்மா கிட்ட, உங்களுடைய தாய் கிட்ட உங்களுடைய சங்கடங்களை, உங்களுடைய கஷ்டங்களை எப்படி சொல்லுவீங்களோ அந்த மாதிரி மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள். கருணையின் ஊற்றாக விளங்குபவள் அன்னை.